ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூக்கள் அறுவடை தான் இன்றைக்கி வந்து நம்ம காமிக்க போகிறோம். இப்போ வந்து ரோஜா செடியில் இருக்கிற ரோஜாவெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம், பறிக்க போகிறோம். பறிச்சாச்சு. நிறைய ஃப்ளார் இன்றைக்கி பூத்துருக்கு. மூணு ரோஸ் பூத்துருக்குங்க. ரோஸில் இன்னொரு கலர் இருக்குது, அந்த கலரையும் இன்றைக்கி பறிச்சிருவோம். டபுள் ஷேட் அடிக்கிது இந்த கலர். ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க இந்த கலரை. செவந்தி இருக்குது, செவந்தியும் பறிச்சிருவோம் இன்றைக்கி. இன்றைக்கி மஞ்சள் செம்மந்தி பூக்களை ஒரே காம்பில் ரெண்டு இருந்திருக்கு பாருங்க. என்ன இன்னைக்கு திங்கக்கிழமை பூ பறிக்கிறீங்கன்னு கேட்பீங்க. செவ்வாய்க்கிழமை சாமிக்கு வைக்கலான்னு பூ நிறையா பூத்துருச்சுங்க. இப்படியே செடியில் விட்டோம் அப்படின்னா கீழே விழுந்துரும். தலையில் வச்சுக்கிடுவேன், சாமிக்கு வச்சுருவேன். எல்லா பூவையும் பறிச்சாச்சு. இன்னும் ரெண்டு கொஞ்சம் விரியாமல் இருக்குது. இன்னும் ரெண்டு மூணு மொட்டு தாங்க இருக்குது இந்த கலர் செவந்தியில். இது இன்னும் ஒரு தடவை பூக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மொட்டு வச்சாதான் பூக்கும். ரோஸ் பூ எடுத்தாச்சு, செவந்தி எடுத்திருக்கு, நாலு ரோஸ் எடுத்தாச்சு. டிசம்பர் பூ ரெண்டு இருக்குது, வாங்க காமிக்க. டிசம்பர் பூ பூத்துருக்கு பாருங்க. இதை நான் பறிக்க போகிறதில்ல, ரெண்டு தான் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதை அப்படியே செடியில் விற்க விட்டுற போகிறேன். அழகாக இருக்குல்ல? செடியில் விட்டா சாயந்தரம் வரைக்கும் அது வாடாமல் இருக்குங்க. பறித்து வச்சோம் அப்படின்னா அது ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் நல்லா வாடிடுது. அதனால் எனக்கு இதை பறிக்க மனசே வரல, அதிலே இருக்கட்டும். முல்லைப்பூ இருக்குங்க, இன்னும் ஒரு பத்து பூ கிட்ட முல்லைப்பூ பூத்துருக்கு, அதையும் பறிச்சிருவோம். முல்லைப்பூ இப்போ தான் நல்லா பூக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நல்லா வாசமாக இருக்குது. காம்பு பிடிச்சி இழுத்தாலே வந்துடுது. நல்லா வாசமாக இருக்குங்க. தண்ணியில் போட்டு வச்சா ரூம் ஃப்ரெஷ்னர் மாதிரி அப்படி ஒரு நல்ல ஸ்மெல். அவ்வளோதாங்க இன்றைக்கி பூக்கள் அறுவடை. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்?
ஐயோ.
பாய் பாய்.